Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை வெறுத்த நபரை கூட தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா எந்த பர்சன் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதலை புரிஞ்சுப்பாங்க. அவங்களுடைய ஆழ் மனதில் உங்களுக்கான ஒரு தனி இடம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை தவிர வேற எந்த பர்சனையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது உங்களுடைய அன்பு வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இடத்துல வேற எந்த பர்சனையும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், உங்களுடைய காதலுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, உங்களுக்கு ஃபேவராக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். ஆனால் நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை நீங்கள் அஞ்சு நாட்கள் தொடர்ந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு நோட்டு தேவைப்படும். ஆல்ரெடி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு நீங்கள் நோட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே நோட்டை பயன்படுத்துங்க. உங்ககிட்ட நோட்டு இல்லை அப்படின்னா புதுசாக தான் நோட்டு நீங்கள் இதில் பயன்படுத்தணும். நீங்கள் எடுக்கக்கூடிய நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் நோட்டாக இருக்கணும், லைன் போட்ட நோட்டாக இருக்கக்கூடாது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. மற்றவங்க ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்தணும். அதாவது நண்பர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க, ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுடைய ஹையர் அஃபிஷியலுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த மெத்தடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ தூங்கி எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா எந்திரிச்ச உடனேயே நீங்கள் நோட் எடுத்து எழுத தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தூங்குறதுக்கான டைம் நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்க. அந்த டைமுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ மற்றவங்க பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணவும் கூடாது. அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க.
இப்போ நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய பெட்டில் உட்காந்துட்டு கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்காக நீங்கள் இதை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை வந்து நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் இப்போ உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, உங்களுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க, உங்களை அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறாங்க. அந்த பர்சன் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டு தான் நீங்கள் எழுதணும். அதே மாதிரி தான் நண்பர்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு நபருக்காக பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட எப்பவும் அன்பாக பழகுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இதை எழுத ஆரம்பிக்கணும். இதை எழுத போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து முழு கிராம்பாக இருக்கணும், மொனை எதுவுமே உடஞ்சிருக்கக்கூடாது. அந்த கிராம்பை எடுத்துட்டு உங்களுடைய வாயில் போட்டுக்கோங்க. வலது பக்கம் ஓரமாக ஒதுக்கி போட்டுருங்க. கிராம்பை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கடிக்கக்கூடாது. ஃபைவ் செவன் ஒன் இந்த நம்பர் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. ஐம்பத்தஞ்சு வாட்டி நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சு வாட்டி நீங்கள் நம்பரை முதல்ல போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் எழுதணும். இந்த நம்பருக்கு ரொம்ப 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 பவர் இருக்குது. க்ரீன் தாரா தேவியுடைய நம்பர் தான் இது. க்ரீன் தாரா mantra எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் க்ரீன் தாரா தேவியுடைய நம்பர் இது. இதை அந்த தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் எழுதுங்க. அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, வாயில் போட்டிருக்க அந்த கிராம்பை வந்து துப்பிடுங்க. நீங்கள் எழுதிட்டு இந்த நோட்டை நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே செய்யணும். அஞ்சு நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். அஞ்சு நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஐம்பத்தஞ்சு வாட்டி எழுதுறீங்க, மறுநாளும் ஐம்பத்தஞ்சு வாட்டி, இப்படி ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஐம்பத்தஞ்சு வாட்டி நீங்கள் எழுதணும். இந்த நம்பர் எழுதி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சிங்களோ அந்த விஷயம் எனக்கு நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் உணருவீங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு கிராம்பு ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு கிராம்பு போட்டுட்டு தான் நீங்கள் எழுதணும். இந்த மாதிரி நீங்கள் கிராம்பு போட்டுட்டு எழுதுகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் அது வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிச்சுக்கோங்க. நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறமா அந்த நோட்டை வந்து நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பர்சன் கிட்ட போய் பேசக்கூடாது, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா ஒன் வீக்குக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி முடிச்சுட்டு எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கலையே ரிசல்ட்டு கிடைக்கலையே அப்படின்னு பயப்படுவீங்க. நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. நீங்கள் எழுதி முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யும். இப்போது உங்கள் எனர்ஜியை விடையும் அந்த பர்சனோட எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த பர்சன் எப்போ வந்து கொஞ்சம் டல் ஆகுறாங்களோ வீக் ஆகுறாங்களோ அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செஞ்சிடும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.